புடவை என்ன ஒரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலேயே இருக்குது. நான் எண்ணவே இல்லை. அதுக்கு மேட்சிங்காக ஹேண்ட்பேக் இருக்கும், அதுக்கு மேட்சிங்காக ஸ்லிப்பர் இருக்கும், அதுக்கு மேட்சிங்காக ஆக்சஸ் இருக்குங்க சார். நீங்கள் பார்க்கலாம்.
இது மாதிரி எவ்வளோ கண்ணாடி வச்சிருப்பீங்க கூலர்ஸ்?
நான் குறைஞ்சபட்சம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூலர்ஸ்.
மொத்தமாக நான் ஃபைவ் ஹண்ட்ரட் கூலர்ஸ் பார்த்தது இல்லைம்மா. இது மாதிரி எவ்வளோ இருக்கும் ஜும்காஸ்?
ஜும்காஸ் வந்து ஒரு தௌசண்ட் இருக்கும்.
சில குறிப்பிட்ட பொருட்களை தேடி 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 வாங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இன்னொரு பக்கம் இருந்துட்டே இருக்கு. அப்படியான விமர்சனத்தை வைக்கிறவர்கள் இந்த பக்கம் இருக்காங்க. இந்த பக்கத்தில் பொருட்களை தொடர்ச்சியாக வாங்கி கொண்டே இருக்கிறவர்கள் இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்க போறோம்.
எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
நீங்க என்ன பொருளை தொடர்ச்சியா வாங்குறீங்க, எவ்வளவு வச்சிருப்பீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
புடவை என்ன ஒரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலேயே இருக்கு. நான் எண்ணவே இல்லை.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இருக்காப்பா.
அதுக்கு மேட்சிங்காக ஹேண்ட்பேக் இருக்கும், அதுக்கு மேட்சிங்காக ஸ்லிப்பர் இருக்கும், அதுக்கு மேட்சிங்காக ஆக்சசரிஸ் இருக்கும்.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஐநூறு புடவைனா இப்போ ஐநூறு மேட்சிங் செருப்பு இருக்கா? ஏங்க இது உங்க வீடா?
இங்கே கொண்டு வந்திருக்கேங்க சார், நீங்கள் பார்க்கலாம்.
எடுத்துட்டு வாங்க. ஸோ இங்கே இது இந்த ரோ முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த காதில் அணிவது, கழுத்தில் அணிவது வரிசையாக இருக்குது.
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி, உங்கள் சொக்க தங்கம் ஜுவல்லரி.
நான் வந்து நிறையா சீரியல்ஸ்காண்டி எங்கே போனாலும் கூலர்ஸும் ஜும்காஸ் நிறையா கலெக்ட் பண்ணுவேன்.
இது மாதிரி எவ்வளோ கண்ணாடி வச்சிருப்பீங்க கூலர்ஸ்?
நான் குறைஞ்சபட்சம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூலர்ஸ் வச்சிருப்பேன்.
பெரிய விஷயம் ஐயா.
ஃபைவ் ஹண்ட்ரட் கூலர்ஸ் வச்சிருப்பேன்.
ஒரு கடையில் கூட மொத்தமாக நான் ஃபைவ் ஹண்ட்ரட் கூலர்ஸ் பார்த்தது இல்லைம்மா. இது மாதிரி எவ்வளோ இருக்கும் ஜும்காஸ்?
ஜும்காஸ் வந்து ஒரு தௌசண்ட் இருக்கும்ண்ணா.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
நீங்க விஜய் டிவியில் சீரியல் தான் நடிக்கிறீங்க?
ஆமா ஆமா, Vijay tv சீரியல்.
அப்போஸ்
எந்த சீரியலமா நடிக்கிற?
பாவம் கணேசன்னா.
ஏமா பேரு பாவம் கணேசன் இருக்குது, இவ்வளவு ரிச்சா இருக்கீங்களேம்மா. ஓகே, ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்கீங்களாமா?
இன்னும் கம்மியாக தான் எடுத்துட்டு வந்தேன்.
என்னம்மா எல்லாம் எத்த தண்டி இருக்கு? கண்ணாடிகள் ஏதாவது எடுத்து வந்திருக்கீங்களா? குடும்பம் இன்னைக்கு ஷோ முழுக்க மாற்றி மாற்றி வெறும் கூலர்ஸாக போடுறோம். கொண்டாங்க. இது எப்படி இருக்கு?
இப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா.
இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல எல்லாம் கூட இந்த மாதிரி கூலர்ஸ் ஜும்காஸ்லாம் வாங்கியிருக்கீங்க?
ஆக்சுவலி நான் சோகமாக இருந்தேன் அப்படின்னா வந்து ஷாப்பிங் போவேன்.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
ஐநூறு கண்ணாடி ஆயிரம் ஜும்கானா எனக்கு என்னமோ உன் சீரியலை விட நீ லைஃப் முழுக்க சோகமா இருக்க மாதிரி தெரியுதா?
சந்தோஷமா இருந்தாலும் அதுதான் வாங்குவேன். லைக் சோகமா இருந்தாலும் அது போய் வாங்கினேன்னா அப்பா இன்னைக்கு ஒரு பத்து ஸ்டெட் வாங்கிட்டோம், இன்னைக்கு ஃபுல்லா சிரிச்சுட்டே தான் இருப்போம் அப்படி சொல்லிட்டு.
வீட்ல எல்லாம் இதுக்கு ஒன்றும் சொல்லலையா இவ்வளவு வாங்குறதுக்கு?
அதுதான் இல்ல.
அவங்க எல்லாரும் ஒரு ஒரு விதமான கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க.
ஓ, அவங்க வேற பொருட்கள் வாங்குறாங்களா?
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
உங்க வீடு எங்கம்மா இருக்கு?
போரூர்னா.
குடோனு?
அதுவும்
ஏன்னா இவ்வளவு சாமான் வைக்கிறேன் நான் குடும்பம் முழுக்க, நான் வீடு ஒண்ணு குடோன் ஒண்ணு இல்லைன்னா கரெக்ட் ஆகாது இல்லையா? என்ன பொருள் வாங்கி சேர்க்குறீங்க, எவ்வளவு வச்சிருப்பீங்க?
ஆடு இப்போ ஒரு பெயிண்ட் பண்றதுக்கு ஒரு அஞ்சு பிரஷ் போதும். ஆனா நூத்தம்பது பிரஷ் நான் வச்சிருப்பேன் அந்த இடத்துல.
எவ்ரிபடி
ஒரு பிரஷ் கூட யூஸ் பண்ணல இன்னும். பட் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை ஒரு இடத்துல அப்படி அழகா அப்படி வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன், அது பார்க்கும்போது எவ்வளவு ஈர்க்கும், அதை வாங்கணும் அப்படி எடுத்துக்கணும்னு
அப்படியே கொத்தா அள்ளிட்டு வரணும்னு தோணும்.
கொத்தா அள்ளிட்டு வரணும்னு தோணும். ஆஹா.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
நெக் பீஸ் மட்டும் ரொம்ப பிடிக்கும்.
நெக் பீஸ்னா கழுத்த
கழுத்துல போடுறது
இல்லையா?
Double idli double idli.
எவ்வளவு இருக்கும் உங்கள்ட்ட?
சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கும். சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கும்.
கேக்கல கேக்கல.
இல்ல எங்க அப்பா வேற சொன்னாங்க அறுநூறுலாம் சொன்னா அதை கண்ணு வச்சிருவாங்க. இப்ப இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் அவங்க இப்ப அந்த சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வாபஸ் வாங்கி
இதுக்கு மேல எவ்வளவு வேணாலும் சொல்லலாம்.
என்ன கிட்ட கொடுத்துற நீ?
புதுக்கோட்டையில தான் கல்யாணம் பண்ணது.
புதுக்கோட்டையாமா நீங்க?
ஆமா, ஆலங்குடி.
ஆலங்குடியாமா?
இப்போ இந்த டீடைல்ஸ் தேவையா?
அங்க எப்படி எடுத்துக்கிறாங்க? ஏன்னா அது ஒரு மிட் டவுன் இல்லையா?
ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்துட்டு எங்க மாமியார் வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி தலை வச்சு போடாத, இது பண்ணாத, இது பண்ணு அப்படி இப்படின்னு. ஃபர்ஸ்ட்ல எல்லாம் சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் இதெல்லாம் திருந்தாதுன்னு அப்படியே விட்டுட்டாங்க.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
ஹேர் கிளிப்ஸ் வந்து ஒரு ஹண்ட்ரட் மேல இருக்கும். ஸ்க்ரன்ச்சீஸ் வந்து என்கிட்ட ஸ்க்ரன்ச்சீஸ்.
ஸ்க்ரன்ச்சீஸ்னா என்னது? இந்த பத்த கையில மாட்டி இருக்கிறது scrunchies.
Scrunchies three hundred plus இருக்கு.
தலையில போட்டுக்கிறது ஸ்டைலா கையில போட்டுக்கிறது அப்படிதானே?
எனக்கு மட்டும் எதுக்கு இந்த அப்செஷன்? எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
ப்ளூ போட்டா தானே நல்லா இருக்கும்.
ஆ
ஓகே, இது ப்ளூ போட்டுப்போம்.
உங்களுக்கு கொடுக்கறதுக்காகன்னு தனியா வச்சிருக்கேன்.
அப்படியா? அப்படியா? ஹாப்பி பர்த்டே. பின்னால அப்படியே கொடுங்க. தம்பி நீங்களும் ஒன்னு எடுத்துங்க, நான் ஒன்னு வச்சிருக்கேன்.
ஒரு பைத்தியம் சார் இவர், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
ஐயா இல்லையா இல்லையா இல்லையா, போச்சா போச்சா.
மூடிட்டு
இருக்கிறதுலே ரொம்ப எக்ஸ்பென்சிவ் பென் வந்து it's and silver and gold pen. வெள்ளியால் செய்யப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட பென்.
ஓ, இது மாதிரி மொத்தம் எவ்வளவு பேனா வச்சிருக்கீங்க?
ஒரு ஒன் ஃபிஃப்டி பென்ஸ் இருக்கும். நான் மத்தவங்க சொன்ன மாதிரி ஏன்னே தெரியல, எனக்கு பிடிச்சிருக்கு, ஒரு கிரேஸ் இருக்கலாம் கிடையாது.
ஓகே, சும்மா நாலஞ்சு ஆப்ஷன் வைப்போம். நீங்க சோ இப்போ சோகமா இருக்கீங்கன்னா எந்த பேனால் எழுதுவீங்க?
Black pen.
ஒரு ஒரு காதல் மூட்ல இருந்தீங்கன்னா
அதுக்கு வந்து ஸ்ட்ராபெரியில ஹார்ட் ஷேப் போட்ட மாதிரி ஒரு பென் வச்சிருக்கேன்.
சொல்லவே இல்ல.
பயங்கர ஹாப்பியா இருந்தீங்கன்னா?
ஹாப்பியா இருந்தேன்னா சில்வர் பென்.
சில்வர்
ரொம்ப ஓவர் ஐயா, நல்லா பாத்துங்க.
இந்த பெண்ணை யாருமே டச் பண்ணது இல்ல. இப்போ இது வரைக்கும் வாங்குனதுல இருந்து நான் பண்ணிருக்கேன், அப்புறம் நீங்க பண்ணிருக்கீங்க, அவ்வளவுதான்.
என்னையா சொல்ற?
ஆமையா.
அதை தாண்டி மெயினாக வந்து டெக்னிக்கலாக கலெக்ட் பண்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இயர்ஃபோன்ஸ்.
இயர்ஃபோன்ஸ்.
ஆமா, இயர்ஃபோன்ஸ்ல ஒரு இருபது வச்சிருக்கேன்.
எது இயர்ஃபோன்ஸ்ல இருபதா?
ஆமாண்ணா, வந்து ஒரு ஹண்ட்ரடுக்கு மேல ட்ரெஸ்ஸஸ் வச்சிருக்கேன். அண்ட் ஷூஸ், ஃபுட்வேர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்கிட்ட ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பேர்ஸ் இருக்கு.
இதுக்கு பேசாம டாட்டாரா கிழிச்சு போட்டு தெரிய வேண்டியதானே?
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு.
ரெண்டே அதிகம் தான். இருபதுன்னா எதுக்கு இருபது இயர்ஃபோன்ஸ்?
இப்ப என்ன போட்டு தானே கொடுக்குறேன். ஆமா.
ஸோ பாட்காஸ்டிங் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு சுத்தமாக பேக்ரவுண்ட் நாய்ஸே இருக்கக்கூடாது, நல்லா சப்ரஸ் பண்ணும். அதுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஒரு இயர்ஃபோன் வச்சிருக்கேன். ஆடியோ மீட்டிங் பேசுறோம்னா மைக் வந்து இந்த இடத்துல வந்திருக்கணும்.
ஓகே.
இருந்தால் வந்து நம்மளோட வாய்ஸ் வந்து கிளியரா இருக்கும்.
எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக ஒரு இருபதாயிரம் ஒன்று வாங்கி வச்சுட்டா போகும்போது முடிஞ்சு போச்சு இல்லையா?
அதானே உலக வழக்கம்.
ஸோ எல்லா டைமுமே அது டிராவல் பண்ற மாதிரி நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், அண்ணன் தம்பி மாதிரி இயர்ஃபோன்ஸ்லாம் வச்சுக்கோங்களேன்.
என்ன என்ன எழவி அது.
வந்து இயரிங்ஸ் வந்து ரொம்ப அதிகமா வாங்குவேன்.
எவ்வளவு இயரிங்ஸ் இருக்கும் உங்ககிட்ட?
என்கிட்ட வந்து
கேட்டா சொல்லும் போது ஏன் இழிக்கிற?
த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் இருக்கு. கொஞ்சம் அது அவமானமா ஃபீல் ஆகுது. இன்னும் நிறைய வாங்கணும் என்னடா அப்படின்னு.
அகராதி பிடிச்ச பயவுலாம் வந்து நிக்கிறாங்களே, ஒண்ணு பேசப்படாதாடா.
இயரிங்ஸ், நெயில் பாலிஷ், ட்ரெஸ்ஸஸ், ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா போட்டுக்கணும். அதுக்காக இயரிங், நெயில் பாலிஷ்.
எதெல்லாம் அதிகம் வச்சிருக்கீங்க? நெயில் பாலிஷ் எவ்வளவு வச்சிருக்கீங்க?
நெயில் பாலிஷ் ஒரு ஃபிஃப்டி கலெக்ஷன்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
வாங்கி வச்சிருக்கிறது சுத்த வேஸ்ட் அப்படின்னு தோணுது.
மேம் இங்க இவ்ளோ அடிக்கிருக்காங்கல்ல, இவ்ளோ ஹேண்ட்பேக்ஸ் ஆக்சுவலி எதுக்கு? அது ஃபர்ஸ்ட் எனக்கு அதுதான் தாட்.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
ட்ரெஸ்ஸுக்கு கரெக்டாக அந்த ஹேண்ட்பேக் மேட்சிங் ஆகணும், இல்லைன்னா நான் யூஸ் பண்ணவே மாட்டேன்.
ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் எதுக்குன்னு கேட்குறோம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.